போகிற ஆளு கொஞ்சம்
அதுக்காக கொஞ்சம் கஷ்டம்.
9ல் உள்ள எல்லாருமே அங்கே போகலாம்,
ஓ,
இப்போ திருவிழா டைம்ல நல்ல சரியான க்ரௌட்.
எல்லாருமே இருக்கலாம்.
அப்போ அது ஓ அது
திடீரென்று ஏதாவது ஒன்று வந்துட்டா யாழ்ப்பாணத்துக்கு ஓட தேவையில்லை, இந்த ஹாஸ்பிட்டலுக்கு போக. இங்கேயே பொறுத்த வரைக்கும் இப்போ யுத்தம் முடிஞ்சாலும் முடிஞ்சேன்னா ஓ யா. ம்
அது சேர்ந்திருக்கிற நேரத்தில் இதே செய்கிற எங்களுக்கு பெரிய கஷ்டமாக இருந்தாலும் 1 கோடி ரூபாய் பெறுமதியான ஸ்கேனாவை இன்னொரு அமைப்போடு சேர்ந்து 75 லட்சம் பெறுமதியான 26,000 யூரோ.
அதுக்கு நாங்கள் சில சில கோரிக்கையை சொன்னாங்க.
ம்
இப்போ உங்களுக்கு ஆம்புலன்ஸ் போர்ட் வந்து அங்கே டேமேஜாக தான் இருக்குது, கொண்டு போய் இல்லாமல் இருக்குது.
ம் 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 கொண்டு இருக்கு.
அப்போ நாங்கள் அவருக்கு சொல்லியிருக்கிறோம், இல்லாட்டி அந்த ஹாஸ்பிட்டல் கட்டியாச்சு.
வீடியோ பார்த்து கொண்டிருக்கும் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு மீண்டும் ஒரு புதிய வித்தியாசமான காணொளியுடன் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகின்றேன். இந்த இடத்த பார்த்தா ஊர் மாதிரி இருக்கேன்னு யோசிப்பீங்க. ஓம், இது ஊர் தான், எங்களுடைய ஊர். அதில் இது நயினாதீவு என்ற இடம். நயினாதீவில் உள்ள இந்த பிரதான கட்டடத்தை நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். இன்றைக்கு முழுக்க முழுக்க இந்த கட்டடத்தை பற்றியும் இது உருவாகினது, இதுக்கு பின்னால் எவ்வளோ விஷயங்கள் நடந்திருக்கு என்றதை பற்றி தான் இந்த காணொலியில் நீங்கள் பார்க்க போகிறீங்க. நீங்கள் கடைசி வரைக்கும் இந்த காணொலியை பாருங்கள். பார்த்துட்டு உங்களுடைய கொமெண்ட்ஸை நாகரிகமான முறையில் பதிவு செய்யுங்க. இந்த வீடியோவை மற்றவங்களோடையும் ஷேர் பண்ணிக்கொள்ளுங்க. மற்றது சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த பெல் ஐக்கன் இருக்குது, அதை நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா நான் போடக்கூடிய காணொலிகள் எல்லாமே வரும். இன்னும் நிறைய வித்தியாச வித்தியாசமான காணொலிகள் உங்களை நோக்கி வர இருக்குது. அதில் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்குறதுக்கு சேனலோட இணைஞ்சிருங்க. இப்போ இந்த பில்டிங்களை பற்றியும் இதுக்கு பின்னால் இருந்த ஆட்களை பற்றியும் கதைச்சு தெரிஞ்சு கொள்ளுவோம். காணொலிக்குள்ளே போவோம் வாங்க.
யாழ் பல்கலைக்கழக மருத்துவ பீட பழைய மாணவர் சங்கம் பெருமையுடன் வழங்கும் இசைச்சுவடுகள் 26. தாயகத்தில் உள்ள இளைஞர்களின் போதைப் பொருள் பாவனையை தடுக்கவும் அங்குள்ள மக்களுக்கு புற்றுநோய் சம்பந்தமான விழிப்புணர்வை ஏற்படுத்தவும் அதனை ஆரம்பத்தில் கண்டறிந்து அதற்கான சிகிச்சையை அளிப்பதற்காகவும் நடக்கும் நலத்திட்டங்களுக்கு நிதி சேகரிப்பதற்காகவும் பிப்ரவரி 1ஆம் திகதி ஜேர்மன் டோட்மண்ட் நகரில் நடாத்தப்படும் கலை நிகழ்ச்சி.
2009இல் போர் முடிவுக்கு வந்தபின் இலங்கையின் வட கிழக்கு பகுதியில் இளைஞர்களிடம் போதைப்பொருள் பாவனை ஒரு புதிய சமூக பிரச்சினையாக உருவெடுத்திருந்தது. இதனை உடனே தடுத்துவிட வேண்டும் என்ற தேவையை உணர்ந்த யாழ் பல்கலைக்கழக மருத்துவ பீட பழைய மாணவர் சங்கம் JMFOA உடனடியாக தேவையான நடவடிக்கைகளை எடுத்தது.
பாடசாலை பிள்ளைகளுக்கு வாழ்க்கை திறன் பயிற்சியையும் பிள்ளைகளின் பெற்றோர்க்கு குழந்தை வளர்ப்பு திறன் பயிற்சியையும் தொடங்கியது.
அத்தோடு மாத்திரம் நின்று விடாமல்
இதமளி ஆதரவு மையங்களையும் வாக்கின் சென்டர்ஸ், வருமுன் காப்போம் என்ற இளைஞர்களுக்கான ஒரு வலைத்தளத்தையும் உருவாக்கியது.
நீங்கள் அளித்த இந்த நிதியுதவி எங்கள் தாய்நாட்டின் இளைய தலைமுறையை ஒரு நல்ல சமூகமாக கட்டமைக்கும் பணியில் பெரும் பங்கு வகிக்கிறது என்பதை உணரும் போது உங்களுடன் சேர்ந்து JMFOAயும் பெருமை கொள்கிறது.
இலங்கையில் கடந்த 25 வருடங்களில் புற்றுநோயின் எண்ணிக்கையும் அதனால் ஏற்பட்ட இறப்பும் 2 மடங்காக அதிகரித்துள்ளது. 2022 மாத்திரம் 33,000 பேருக்கு மேல் புற்றுநோய் இருப்பது கண்டறியப்பட்டுள்ளது. கண்டறியப்படாமல் இருப்போர் இன்னும் பல ஆயிரம் பேர். இவையெல்லாவற்றையும் கருத்தில் கொண்டு யாழ் பல்கலைக்கழக மருத்துவ பீட பழைய மாணவர் சங்கம் இலங்கையின் வடக்கு மற்றும் கிழக்கு பகுதியில் உள்ள மக்களில் புற்றுநோயின் தாக்கத்தை குறைக்கும் முயற்சியில் இறங்கியுள்ளது. புற்றுநோய் சம்பந்தமான விழிப்புணர்வை ஏற்படுத்துவதன் மூலம் அதனை வராது தடுக்கும் முயற்சியை மேற்கொள்வதுடன் மாத்திரம் நின்று விடாமல் புற்றுநோய் இருப்பதை முன்கூட்டியே அதன் ஆரம்ப நிலையிலேயே ஸ்கிரீனிங் மூலம் கண்டறிந்து அதற்கான சிகிச்சையை உடனே ஆரம்பிப்பதன் மூலம் புற்றுநோயின் தாக்கத்தையும் அதனால் ஏற்படும் இறப்பையும் எமது மக்களில் குறைப்பதற்கு JMOFA திட சங்கற்பம் பூண்டுள்ளது.
உங்கள் அனைவரதும் தொடர்ச்சியான பங்களிப்புக்கு என்றும் நன்றியுடையவராய் இருப்போம் என்று இந்த சந்தர்ப்பத்தில் JMFOA சார்பாக பணிவன்புடன் தெரிவித்துக் கொள்ள விரும்புகின்றோம்.
வணக்கம். நீங்கள் இன்றைக்கு இங்கே என்னோட இந்த @byshankar என்ற சேனலோட இணைஞ்சு கொண்டதுக்கு நன்றி. சொல்லுங்க உங்களை பற்றி நீங்கள்.
நான் எனது பேர் வாசன் சிவபிரகாசம்.
ம் ம்
நான் ஜெர்மனியில் இருக்கிறேன். அது ஒரு இடம் வந்து நயினாதீவு, இலங்கை.
ம் நீங்கள்?
நான் ஜெசிந்தா சிவபிரகாசம், சந்திரமேகன் பிறப்பு பேர்.
ம்
நானும் நயினாதீவு தான் இது பிறப்பு.
ம்
இப்போ ஜெர்மனியில் இருக்கிறோம்.
ஓகே. இப்போ நீங்கள் என்னோட எண்ணத்துக்கு இருக்குன்னா, நீங்கள் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபாக சேர்ந்து ஒரு பெரிய விஷயம் செஞ்சுருக்கிறீங்க. நல்ல விஷயம் உண்டு. நயினாதீவில் ஹாஸ்பிட்டல் கட்டியிருக்கிறீங்க, அப்படித்தானே?
ஆமாம் ஆமாம்.
ம் சரி. எப்படி ஆரம்பித்த நீங்கள்? எவ்வளோ காலம் முடிஞ்சது? எப்படி போகுது அது சொல்லுங்கள்.
நாங்கள் வந்து ஒரு 2017ஆம் ஆண்டு இந்த ப்ராஜெக்ட் வந்து நாங்கள் ஆரம்பித்து நாங்கள் ஒரு ஃபேஸ்புக் மூலம் எங்களுடைய வைத்தியசாலை வந்து ஒரு இதாக ஒரு ஒரு சீர்கெட்ட நிலையில், அதாவது ஒரு திருத்த முடியாத நிலைமையில் இருக்கின்ற அதற்கு நல்ல வடிவாக செய்து கொடுக்க யாராவது முன் வருவீங்களான்னு ஃபேஸ்புக் மூலம் வந்ததால் நாங்கள் என்ன செய்த நாங்கள் அது ஏதாவது செய்து கொடுக்கலாமான்னு ஒரு யோசனை ஒன்று இருந்தது.
ம் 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 ம். ம். ம்.
அப்போ இவ வந்து ஜெர்மன் ரெட் கிராஸில் வேலை செய்கிறார்.
ஆ.
அந்த டைமில் நாங்கள் ஊருக்கு இப்படி ஒன்றை செய்கிறதுக்கு எங்களுடைய முதலாளிகிட்ட கேட்டு பார்க்கட்டோன்னு கேட்டால் செய்யலாமான்னு ஒரு ட்ரை பண்ணி பார்ப்போம்ண்டு அந்த இடத்துல தான் நாங்கள் ட்ரை பண்ணி நாங்கள் முதலாளிகிட்ட பொதுவாக கேட்டவா.
ம். ஓ. ம்.
கேட்ட இடத்துல அவர் சொன்னவர், ஓகே செய்வோம், என்ன செய்யணுமன்றதை முதல் போய் நீங்கள் பார்த்துட்டு வாங்க, உடனடியாக சொல்லிடாத கட்டுவோம் திருத்துவோம்னு சொல்லிடாத, நீங்கள் போய் அங்கே பார்த்துட்டு வாங்க என்ன செய்வோம்ண்டு.
ம். ம்.
அந்த இடத்துல நாங்கள் 2017ஆம் ஆண்டு நேரடியாக போய் சரி நாங்கள் எங்களுடைய ஊருடைய ஹாஸ்பிட்டலுடைய நிலைமையை பார்த்து நாங்கள் அது வந்து சரியான ஒரு இடி அந்த சிதைவுபாடுகள் காலம் கடந்த இதுகளால் இருந்த 70 வருஷத்துக்கு மேற்பட்ட பழைய வைத்தியசாலையாக இருந்தது.
ம். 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 அது முதலொரு வைத்தியசாலையாக இருந்தது, ஆனால் பழுதா.
அதனால் இருந்தது பழுதாப்பட்ட
ஓ, ஆனால்
அது என்ன பேர் அந்த வைத்தியசாலை?
அது நயினாதீவு பிரதேச வைத்தியசாலை,
நயினாதீவு பிரதேச வைத்தியசாலை, அரசாங்க வைத்தியசாலையாக இருந்தது.
ஓ, அரசாங்கம்
அரசாங்க வைத்தியசாலை.
ஆ, ஓகே.
கொஞ்சம் டாக்டர்ஸ் வந்து கண்டினியூல போகிற இல்லை, அந்த சரியான அந்த செவக்கையும் சரியான இது ஓ, ஆனால் அந்த கோயிலால் ஆனால் மக்கள் போகிறவ, ஆனால் இது குறைவு.
போகிற இல்லை அங்கே. நயினாதீவு சரியான வைக்கையான இடம் தான். ஆமாம். ம் ம் ம்.
அப்போ அதனால் வைத்திய வசதி குறைவு.
ஆ.
ஏதாவதுன்னு சொன்னாலும் போட்டு ஏறித்தான் போகணும்.
ம்.
சரியான கஷ்டமாக தான் இருந்தது எங்களுடைய மெடிக்கல் இது.
இப்போ அதை கம்ப்ளீட் பண்ணிட்டீங்க அந்த.
இப்போ வந்து இந்த நாங்கள் வந்து முழு வைத்தியசாலையையும் ஃபுல்லாகவே திருத்தணும் இல்லாட்டி தேவையான முதலையும் செய்யணுமென்று இருந்த நாங்கள் எங்களுடைய நிதி பிரச்சனை ஒன்று ஜெர்மனில் இருந்ததால் அதனால் நாங்கள் வந்து வெளி நோயாளர் பகுதியை கம்ப்ளீட்டாக முடிச்சிருக்கிறோம்.
ம்.
அதாவது போர்ட்ஸுகள் எல்லாம் இடைப்பட்ட காலத்தில் திருத்தப்பட்டாச்சு.
ஓப்பன்
ம்.
அதனால் நாங்கள் கம்ப்ளீட்டாக வெளிநோயாளர் பகுதியை செய்து கொடுத்துருக்கிறோம். அது வந்து எங்களுடைய வெளிநாட்டில் இருக்கின்ற நயினாதீவு புலம்பெயர்ந்த உறவுகள் என்று சொல்லலாம்.
ம். ம்.
ஒவ்வொரு நாட்டிலேயும் கழகங்கள் இருக்குது.
ம்.
சுவிஸ் அபிவிருத்தி கழகம் நயினாதீவு, பிரான்ஸ் அபிவிருத்தி கழகம் நயினாதீவு, மற்றது கனடிய அபிவிருத்தி சங்கம் நயினாதீவு, மற்றது லண்டன் மணிமேகலை முன்னேற்ற கழகம் என்று 4 கழகங்கள் இருக்குது.
ம். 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 ம்.
அவைகள் மூலமாக அந்த நாட்டில் உள்ள மக்கள்கிட்ட, எங்களுடைய நயினாதீவு ஊர் மக்கள்கிட்ட பணத்தை திரட்டி தாங்கோ என்று சொல்லியும், ஜெர்மனில் உள்ள ஆட்கள் வந்து நான்
ம். ம்.
இத்தாலி
ஃபேஸ்புக் மூலம் இத்தாலி யூரோப்பா போகிறேன், நான் ஃபேஸ்புக் மூலம் வீடியோ விட்டு இப்படி ஒன்று செய்ய போகிறோம் ப்ரொஜெக்ட்னு சொன்னதால் அதுக்கு எங்களுக்கு இந்த ரெட் கிராஸ் ஜெர்மன் வந்து வரண்டப்பில் இருக்கிற கிளை வந்து எங்களுக்கு ஒத்துழைக்கிறேன்னு சொன்னது.
ம். ம். ம்.
அவர்கள் மூலம் அதை நாங்கள் செய்கிறதுக்கு ஒழுங்கு செய்தாங்க.
ம்.
அதனால் அவ்வளோ பேரும் அந்த பணத்தை வந்து அங்கே போட்டுவேன்.
ம்.
அங்கே போட்டு அவை
எங்கள் ரெட் கிராஸ் வேலை செய்கிற ஜெர்மன் போட்ட ஜெர்மன் ராணுவ அவ
ம். உங்களோட ரெட் க்ரோஸுக்கு போட்டு அப்போ ரெட் க்ரோஸும் இப்போ கூட சப்போர்ட் பண்ணுதா?
ஓமோமோ
செய்தவ
ம்.
அவையில இதுவும் கீழே தான் செய்கிறாங்க.
அவையில காசும் போட்டு போகிறோம்.
ம்.
பிறகு எங்களுக்கு வெளிநாட்டுக்கு வேறு எல்லா தமிழ் எங்களோட புலம்பெயர்ந்த மக்களோட நயினாதி மக்களோட காசு வந்ததால் அதில் கிட்டத்தட்ட ஒரு 1 லட்சம் ரூபா கிட்ட நாங்கள் சேர்த்து நாங்கள் உலகம் பூராக எங்களுடைய மக்களுடைய பணம்.
ம். ம்.
பிறகு எங்களுடைய ப்ரொஜெக்ட் வந்து கூடுதலான தொகையாக இருந்தபடியால் நாங்கள் வந்து அந்த காசு சேர்த்த காசை வச்சு ஜெர்மனில் உள்ள டெவலப்மெண்ட்டில் இருந்து காசை எடுத்து மிச்சத்தை எடுத்து செய்யலாம்னு தான் எங்களோட பிளானாக இருந்தது.
ம். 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 ம்.
அது எங்கள் நாடு வந்து 2009ஆம் ஆண்டு பிரச்சனை முடிஞ்சதால் ஸ்ரீலங்காக்குரிய நிதி வந்து மறுக்கப்பட்டுட்டு எங்களுக்கு.
மறக்கப்படும்.
அதனால் என்ன செய்கிறேன்னு தெரியாத
தமிழ்
ம்.
நேரத்தில் தான் அங்கே அவை சொல்லிச்சினோம், முக்கியமானதை மட்டும் நீங்கள் செய்யுங்கோன்னு சொல்லிச்சினோம். அதில் எது முக்கியமானதாக இருந்ததுன்னு சொன்னால் வெளிநோயாளர் பகுதி தான் அங்கே இல்லாமல் இருந்தது.
ம். ஆ ஆ.
அந்த டாக்டர் சொன்னவ அங்கே வேலை
ம்.
அங்கே இருக்கிற
செய்கிற டாக்டர்.
அவுட் பேஷண்ட் வர இடங்கள்.
ஓ, அவுட் பேஷண்ட்
ஓகே.
அவுட் பேச அதான்.
இப்போ அது இயங்கி கொண்டிருக்குது. இப்போ டாக்டர்ஸ் எல்லாம் இருக்கிறாங்களா அங்கே?
ஓ ஓ டோட்டலாக டாக்டர்ஸ் எல்லாரும்
இருக்கு, ஆம்புலன்ஸ்
இப்போ
ரெண்டு பேரும் ரெண்டு பேர் இருக்கணும், மாறி மாறி நர்ஸுகள்
இருக்கு.
ஆ
எல்லாருமே இருந்து வேலை செய்யணும்.
அதை திரும்பி பார்த்து இப்போ
ஆ. என்ன எல்லா வருத்தத்துக்கும் அங்கே போகலாமா?
ஓ இப்போ
சாதாரணமாக இருக்கிற வருத்தங்கள் எல்லாம் அங்கே போகலாம்.
இல்லை.
கொஞ்சம் அதுக்கு மேலே சீரியஸான வருத்தங்கள் அப்படின்னு
ம்.
அவன் செக் பண்ணி போட்டு சொல்லினா டீச்சிங்
சொன்னால் செக் பண்ணி போட்டு
ம்.
ஹாஸ்பிட்டல்.
ஆம்புலன்ஸ் போட் மூலம் ஆம்புலன்ஸ் மூலம் ஜெஃப்னாக்கு அனுப்பிடும்.
அது ஃப்ரீ
லைன் இல்லைங்க.
தானே இப்போ அங்கே அவங்களுக்கு முழுக்க முழுக்க மக்களுக்கு ஃப்ரீ கவர்மெண்ட் வழியாக.
ஓ எல்லாமே ஃப்ரீ, எல்லாமே கவர்மெண்ட் கவர்மெண்ட் எல்லாம் ஃப்ரீ தான்.
ஓ ஓ இப்போ
ஆனால் அதை நீங்கள் செய்து கொடுத்துருக்கீங்க. ம்.
நாங்கள் பக்கத்தில் ஒரு காணி ஒன்று இருந்தது, அது அரசாங்க
கேத்தலிக்
ம்.
காணி தான். அரசாங்க காணியிலே நாங்கள் புதுசாக கட்டி உரிய இதுகளை நல்ல முழுமையாகவே கம்ப்ளீட் ஆக்கி இந்திய ரெட் கிராஸ் வந்து ஸ்ரீலங்கா ரெட் கிராஸோட தொடர்பு கொண்டு அவர்களோட ஒத்துழைப்போட இலங்கையில் வந்து சுகாதார பணிமனை யாழ்ப்பாண சுகாதார பணிமனையோட ஒத்துழைப்பு அவையிற இதோடையும் இலங்கை கட்டிடங்கள் திணைக்களம் யாழ்ப்பாணத்தோட இதோட ஸ்ரீலங்கா கடற்படை தான் எங்களுக்கு அதை கட்டி தந்தது
ம். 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 சொல்லுங்க. ம். ம்.
கட்டி.
ஃப்ரீயாக.
கடல் படை
ஓ,
கடற்படை
செஞ்சிருக்குதா?
ஏன்டா எங்களுக்கு காசு காணாம போயிட்டு
ஓ.
காசு காணாமல் போயிட்டு
காணாம போயிட்டு.
அந்த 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 1,37,000
1 லட்சம் இருந்தது.
ஓ.
ஓரோக்கு மற்றவையால் மட்டும்தான் வாங்கினான்.
ம். ம்.
ஜெர்மன் ரெட் கிராஸும் எங்களுக்கு காசை தந்தது.
ம். ம்.
கிட்டத்தட்ட 1,35,000 வரும் இந்த ப்ரொஜெக்டுக்கு நாங்கள் ஜெர்மனிலேருந்து அந்த காசை ரெட் கிராஸ் மூலம் ஒதுக்கினாங்க.
ம்.
ம்.
அந்த காசு வந்து அங்கே கட்டிட சாமான்கள் வேண்டுறது தான் எங்களுக்கு காணக்கூடியா இருந்தது.
ம். ம்.
இதனால் நாங்கள் வேறு வழிகளை தேட வேண்டிய இருந்த இடத்துல எங்களுக்கு நெருங்கியவர்கள் வந்து அந்த டாக்டர் நவரத் ராஜாண்டு அவர் கனடாவிலேருந்து
டாக்டர்
ம்.
ஸ்ரீலங்காவில் போய் வேலை செய்தவர்.
அவர் அங்கே வாலண்டியரியாக ஒர்க் பண்ண
அவர் மூலமும்
ஆ ஓ.
நைனா ஹாஸ்பிட்டலில்.
ம்.
அங்கே நயனாவில் சாமியாரும் இருக்கிறார், புத்த சாமியார்.
ம். ஆ ஆ.
அவர் மூலமும் அந்த நேவிகிட்ட தொடர்பு வந்து அவர்களை ஜாயின் பண்ணி அந்த நேவி வந்து எங்களுக்கு அந்த முழு செலவுமே ஃப்ரீயாக அதை கட்டி தந்தவர்.
ம். ம்.
மிகவும் அழகாக
ஆ.
வடிவா நல்ல.
நல்ல வடிவாக நீட்டாக கட்டியிருக்கணும்.
ம்.
அப்படி ஒரு கட்டிடம் நயினாதீவில் இல்லைன்னு சொல்லலாம்.
நான் அதில்
கஷ்டப்பட்டு நாங்கள் தான் கிண வருஷமாக இழுபட்டது தான். ஆனால் அதுக்கேற்ற ரிசல்ட்ஸ் வந்துட்டு.
என்ன அதான் ஒரு நல்ல ஹாஸ்பிட்டல் கட்டுறன்றது இலங்கைக்கு உண்மையாக ஒரு சரியான தேவையான ஒரு விஷயமா இருக்குது. ஏனெண்டா நிறைய மக்களுக்கு நிறைய வருத்தங்கள் இருக்குது. அதுக்கு என்ன செய்கிறன்றது தெரியாமல் இருக்குது. ஒரு இபுப்ரூஃபன் வந்து எடுக்கிறதுக்கு கூட அவங்களுக்கு தெரிய இல்லை எதுக்கு.
ஆ ஓ மெட்ஃபோமின், இபுப்ரோஃபென் இது.
இப்போ நாங்கள் இருந்த ஒரு காலத்தில் பார்த்தீங்கன்னா காய்ச்சலாமடா ஊருக்குள்ளே ஒருத்தனுக்குண்டோ அதிசயமாக இருக்கும். இப்போ ஃபோன் பண்ணுனா காய்ச்சல் தடமை காய்ச்சல் தடமை எந்த நேரம். இப்போ இங்கே உள்ள மாதிரி இது குளிர்னால என்ன
அந்த நேரம் ஓ
இல்லை,
டக்குன்னு தொத்தி கொண்டு வரும் குளிருக்கு. அங்கேயும் இப்படி வருது. காலநிலையில் மாறிட்டு தண்ணி நீரில் மாற்றம் இருக்குது, சுவாத்தியம் வித்தியாசம், காற்று வெயில்.
வெயில், சரியான வெயில்,
அதோட யுத்தத்துக்கு பிறகு அந்த நிலத்தில் நிறைய நச்சுக்கள் அதுகள் இதுகள் நீ சாப்பாடுகளும் இப்போ முந்தி மாதிரி இல்லை.
மரங்கள் குறைவு.
அதோட மருந்தடித்த உணவுகள்லாம் ஃபுல்லாக அங்கே.
அங்கே
அதனால் அந்த சுகாதாரமே பாதிக்கப்பட்டது ஃபுல்லாக.
ஓ அப்போ பாதிக்கப்பட்ட இப்போ வருத்தம் வரும்.
அங்கே விவசாயம் குறைஞ்சிட்டு அங்கேயே ஊர் வழியே விவசாயம் இல்லை, இது இல்லை.
ஓ ஓ உண்மைதான். அப்போ இப்போ ஒரு கோழியை கூட இப்போ ஒரு கடையில் அன்றைக்கு பார்க்குறோம், எக்கச்சக்கமான கோழியை போட்டு பொறிச்சு கொடுக்குறாங்க. எங்கால உங்களுக்கு ஒரு கடையில் எவ்வளவு கோழி ஏண்டா அந்த ஒரு 40 நாளில் வளர கோழியை மருந்தை போட்டு 20 நாளில் வளர்த்துட்டு டக்குன்னு அதை பெருசாக்கணுன்னு ஊதி வந்துடும்.
ஆ
கடையில் கொண்டு போய் போட்டு பொறிச்சு போட்டு அவிச்சு போட்டு சாப்பிட கொடுத்தோன்னே அந்த மருந்து போட்ட கோழியை தான் அங்கே சனம் சாப்பிடுது.
பழங்களும் அப்படித்தானே டக்குன்னு பழக்குது.
பழம் எல்லாம் பழம்.
அப்போ நீங்கள் உண்மையாக நல்ல விஷயம் செய்கிறீங்க. இப்போ நீங்கள் புலம்பெயர் மக்கள்கிட்ட இப்போ அடுத்த கட்டமாக நீங்கள் என்ன இந்த ஹாஸ்பிட்டலுக்கு ஏதும் எதிர்பார்க்குறீங்களா, இல்லாட்டி இன்னும் ஏதும் டெவலப் பண்ணணுமா, என்ன சொல்ல வர?
இல்லை, நாங்கள் வந்து உண்மையிலேயே ஒரு பெரிய நன்றி கடன் பட்டிருக்கோம் எங்களோட புலம்பெயர்ந்த நயினாதீவு மக்களுக்கும் ரெட் கிராஸ் ஜெர்மனுக்கும்.
நாங்கள் வந்து ஸ்கேனர் அவை
அப்படி ஒரு இதை வந்து எங்களோட நல்லா ஒத்துழைத்து எங்களுக்கு இந்த உதவியை செய்து தந்ததால் இப்படி ஒரு நல்ல நிலைமை எங்களுக்கு ஊரில் செய்யக்கூடியதாக இருந்துச்சு.
ம்
எங்கள் மூலம் நாங்கள் செய்து நாங்கள்லாம் ஆனால் எல்லா ஒத்துழைப்பும் இருந்தாலும் செய்யக்கூடியதாக இருந்துச்சு.
ம் ம்
கஷ்டம்.
அந்த இடத்துல இது வந்து நாங்கள் எல்லாருக்கும் ஒரு பெரிய ஒரு நன்றி ஒன்றை கூட கடமைப்பட்டிருக்கிறோம்.
ம் இல்லை, உங்களுக்கும் தான் எந்த சேனல் மூலமாகவும் எந்த இந்த சேனலை பார்க்குற ஆட்கள் மூலமாகவும் நன்றி சொல்லணும்.
எல்லாருக்கும் மிக்க நன்றி.
ஏனெண்டா நிறைய சாமான் கிடக்குது, அப்படியே ஒரு இடத்துல போட்டு கிடக்குது. அதை தாண்டி எவ்வளோ பேர் போவாங்க. ஒரு ஆள் அதை எடுப்போம், இங்கே வாரீங்களாண்டு 4 பேரை கூப்பிட்டு அந்த 4 பேரோட சேர்ந்து அவர் சேர்ந்து அந்த இடத்த குப்பையை க்ளீன் பண்ணிடுவார். ஆனால் அந்த ஒரு தர்ற முயற்சியால் தான் அது நடந்தது. இல்லாட்டி அந்த 4 பேரோட சேர்ந்து இவரும் அந்த இடத்த கடந்து போயிருப்பார். இப்படித்தான் கணக்க விஷயங்கள் இருக்குது.
ஆ.
அதை தூண்டுதலாக இருக்கிறதும் அதை செய்து முடிக்கிறதுக்கும் உங்களை மாதிரி ஆட்கள் குறைய. நீங்கள் அதை செய்து முடித்தது உண்மையாக உங்களுக்கு தான் இதை பார்த்துட்டு இருக்கிற மக்கள் நன்றி சொல்லுவாங்க.
ஓ, எல்லாரும் நன்றி
அது கீழேயும் வந்து எழுதுங்க.
உண்மையிலேயே எல்லாரும் நன்றி சொன்னேன்.
சொன்னேன் சொல்லிடுவேன்.
உண்மையிலேயே ஒரு செய்ய வேண்டிய விஷயம், ஒரு சுகாதாரத்துக்கு செய்ய
நாங்கள் நன்றி.
ம் ஓ ம் ம்.
வேண்டிய விஷயம் கட்டாயமாக இருந்தது. அதனால் நாங்கள் வந்து எங்களுடைய நோக்கம் வந்து இனி நயினாதீவுக்கு என்ன
சொல்லுங்க. அப்போ
நாங்கள் வந்து இந்த முதலாவது இதை முடிச்சிட்டோம். அடுத்தது வந்து முதலாவது ஹாஸ்பிட்டல் ஓபிடி, அதாவது வெளியோட பிரிச்சாச்சு.
கெனாம
இப்போ கிட்ட அது இந்த நடந்துட்டு இருக்கிற காலத்தில் நயினாதீவில் அந்த கர்ப்பிணி தாய்மார்களை பார்க்குறதுக்கு ஸ்கெனா இல்லாத வசதி ஒன்று இருந்தது.
ம்
அதுவும் ஒரு கேள்வி எங்கள்கிட்ட ஊர் ஹாஸ்பிட்டல்லேருந்து வந்தது. அதே கூடி செய்தீங்களாண்டு அது செய்திருக்கிற நேரத்தில் இதையும் செய்கிற எங்களுக்கு பெரிய கஷ்டமாக இருந்தால் இருந்தாலும் 1 கோடி ரூபாய் பெறுமதியான ஸ்கெனாவை இன்னொரு அமைப்போடு சேர்ந்து 75 லட்சம் பெறுமதியான 26,000 யூரோவை அதையும் நாங்கள் ஜெர்மனியில்
ம்
நாங்கள்
எடுத்து எங்களோட தெரிஞ்ச ஒரு
ம்
டாக்டர்
ஒற்றாரி
ஆ ஆ
ரோட்டாரி
என்ற ஒரு அமைப்பின் கீழே அந்த காசை எடுத்து அதையும் நாங்கள் இப்போ செய்து கொடுத்துருக்கோம்.
ஓ ம்
நயினாதீவு ஹாஸ்பிட்டலுக்கு 1
நடுவுக்குள்ள
ஆ
கோடி ரூபாய் பெறுமதியான ஸ்கேனரை
ஸ்கேன். அது
ம்
கொடுத்துற அதுவும் சந்தோஷம்.
சந்தோஷம். அது கற்பனை பண்ண ஜாஃப்னா அதுல போக தேவையில்லை.
போக தேவையில்லை.
உண்மையா உண்மைதான்.
அவை ஒவ்வொரு மாதம் வந்து
மாதங்களில் அங்கே இது நடக்குது, கிளினிக் நடக்கிறது.
ம்
அவை யாழ்ப்பாணம் போகிற கஷ்டம் இருந்தாலும் அதையும் செய்து கொடுத்துருக்கிறோம்.
ம்
இனி வரும் காலங்களில் அங்கே அந்த ஹாஸ்பிட்டலுக்கு என்னென்ன தேவைகள் அவசரமாக இருக்குதோ
ம்
ஹெல்த் மினிஸ்டர் வந்து
அதை வந்து செய்கிற நோக்கத்தில் நாங்கள் இருக்கிறோம். அது ஜெர்மனில் இருக்கிற நிறுவனங்களை கொண்டு, எங்கள் தமிழாக்கள் இல்லாமல் ஜெர்மனில் இருக்கிற நிறுவனங்களை கொண்டு நாங்கள் அதை செய்ய இருக்கிறோம்.
ம் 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 ஓ ம்
ஹெல்த் மினிஸ்டர் ஓப்பனிங்கு வந்தார். அப்போ அவருக்கு நாங்கள் சில சில கோரிக்கையை சொன்னாங்க. இப்போ உங்களுக்கு ஆம்புலன்ஸ் போர்ட் வந்து அங்கே டேமேஜ் ஆகி தான் இருக்குது, கொண்டு போய் இல்லாமல் இருக்குது.
ம் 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 ஒன்று இருக்கு.
அப்போ நாங்கள் அவருக்கு சொல்லியிருக்கிறோம், இல்லாட்டி அந்த ஹாஸ்பிட்டல் கட்டியாச்சு அதை பராமரிக்கிற சரியான ஒரு பெரிய அங்கே அவைய அந்தந்த ஸ்டாண்டர்டுக்கு இருக்காது.
பராமரிக்கிற சரியான பிரச்சனை இருக்குது.
அவக்கெல்லாம் சொல்லியிருக்கு. அப்போ அவைய கிளீனிங்குக்கு ஒரு ஆட்களை போடுவோம். அந்த அந்த மென்டாலிட்டி வேற இருக்குது.
ம்
அதுக்கு ஹெல்த் மினிஸ்டர் கதைச்சிருக்கிறோம். அவர் சொன்ன எனக்கு ஒரு 2-3 மாதம் டைம் தாங்க, நான் என்னெல்லாம் செய்யலாம்னு உங்களுக்கு தாருன்னு சொல்லியிருக்கேன் ஹெல்த் மினிஸ்டர்.
ம் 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 ம்
பார்த்துட்டு இப்போ நாங்கள் ஜூலை ஓப்பன் பண்ணது இப்போ ஓகே, நீ அடுத்த செப்டம்பர் அக்டோபரில் பார்ப்போம் என்ன செய்கிறாருன்னு சொல்லிட்டு அதுக்கு பிறகு
ம் சரி. ஆ
நேர்ஸும் அந்த ஹாஸ்பிட்டலில் இல்லை. அதனால் அவர் இப்போ சொல்லி 2-3 விஷயங்களை எடுத்துக்கொண்டு போயிருக்கிறார்.
ம்
நாங்கள் அதற்காக வேண்டி தான் அவரே நாங்கள் கூப்பிட்டு நாங்கள் இலங்கை சுகாதார அமைச்சர் கட்டாயம் வரணும்னு சொல்லி அவர் வந்துட்டார்.
ம் ம் ம்
வந்து எல்லாத்தையும் எடுத்துக்கொண்டு போயிருக்கிறார். அவருக்கு ஒரு கொஞ்சம் டைம் கொடுத்து அவர் என்ன எல்லாத்தையும் ஒதுக்கி எல்லாம் அந்த ஹாஸ்பிட்டலுக்கு செய்கிறாரோ அதை செய்தா பிறகு என்ன மிச்சம் செய்ய வேண்டியிருக்கோ அதை
ம் ம்
அது
நாங்கள் ஜெர்மனில் வந்து ஒரு அமைப்பொன்றை நாங்கள் உருவாக்கி இருக்கிறோம்.
ம்
எங்களை இதில் சட்டவிரோதமாக
என்ன பேர் அதுக்கு?
எம்ஆஓ
மருத்துவ உதவி அமைப்பு, அது மெடிசின் ஹெல்ப் ஆர்கனைசேஷன் நயினாதீவு
ஆ நைனா
அது ஏஃபோ நைனாக்கு மட்டுமே அது
சொல்லி இங்கே சட்டத்தின் கீழே பதிஞ்சு, ஜெர்மன் சட்டத்தின் கீழே பதிஞ்சிருக்கிறோம்.
பதிஞ்சு.
அது நயினாதீவுக்கு மட்டுமான மருத்துவ அமைப்பு என்றுதான்
ஹாஸ்பிட்டல்.
ஓ, இப்போ இந்த
பதிஞ்சிருக்கிறோம்.
அது அவ
மருத்துவமனைக்கு யாழ்ப்பாணத்தில் இருக்கிற ஆட்கள் போகலாம் தானே? எல்லாரும் போகலாம் தானே?
எல்லாரும்
ஓ,
இலங்கையில் இருக்கிற யாருண்டாலும் போகலாம்.
எல்லாரும் போகலாம், எல்லாரும் போகலாம்.
எல்லாருமே போகலாம்.
அது அந்த கடற்கரை வந்து போகிற ஆளு கொஞ்சம்
அதுக்காக கொஞ்சம் கஷ்டமா.
தீவுப்பதில் உள்ள எல்லாருமே அங்கே போகலாம்,
ஓ
இப்போ திருவிழா டைம்ல நல்ல சரியான க்ரௌட்.
எல்லாருமே நடக்கலாம்.
அப்பைக்கு பயப்பட அது வந்து ஓ அது
திடீரென்று ஏதாவது ஒன்று வந்துட்டா யாழ்ப்பாணத்துக்கு ஓட தேவையில்லை, இந்த ஹாஸ்பிட்டலுக்கு போகலாம்.
இந்த ஹாஸ்பிட்டல் கொஞ்சம் நல்ல வடிவாக எல்லாம் செய்திருக்கிறதால இனி டாக்டர்ஸ் மேலும் அங்கே போய் வேலை
நல்ல விஷயம்.
வேலை செய்யக்கூடிய மாதிரி.
செய்யக்கூடிய மாதிரியும் இருக்கும். அங்கே சில வசதிகளை நாங்கள் இனி கேட்டு கேட்டு செய்யலாம். இப்போ ஹாஸ்பிட்டல் ஒழுங்காக இல்லாத நேரத்தில் நாங்கள் கேட்க இல்லாத RDHS சுகாதார பணி மேனேஜர் ஜெஃப்னாவில் கேட்க இல்லாத எல்லாத்தையும் நாங்கள் கொஞ்சம் கொஞ்சம் கேட்டு கேட்டு எங்களோட ஊருக்குரிய முக்கியமான விஷயங்களை அங்கே செய்து கொடுத்துட்டா எங்கள் மக்கள் வந்து போக்குவரத்துகளை குறைச்சி அங்கே தங்களுடைய
ம் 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 ம்
அது செலவு தானே அவசியம், பாவம் அது.
பிரச்சனைகளை அங்கே தீர்க்கக்கூடிய எங்களுக்கு நல்லது.
ம் ம்.
எங்கள் மக்கள் கஷ்டப்படக்கூடாது. அதுக்காக தான் நாங்கள்.
ஓ, மற்ற அங்கே இருக்கிற டாக்டர்ஸும் நர்ஸும் வந்து கவர்மெண்ட் ஸ்டாஃப் தானே? என்ன,
ஓ, எல்லாமே கவர்மெண்ட் தான்.
அதெல்லாம் அவை கவர்மெண்ட் அதெல்லாம்
அரசாங்க ஊழியர்கள்
ஓ, நாங்கள்
கவர்மெண்ட்
எல்லாரும்.
12ஆம் தேதி 7ஆம் மாதம் எங்களுடைய ஓபிடியை கட்டி அரசாங்கத்திட்ட கையளிச்சிட்டோம்.
ம் ம் ம்
கையெழுத்து
அதுக்கு அது வந்து அரசாங்கத்தில் ஹாஸ்பிட்டலில் அரசாங்கங்களோடு சேர்ந்து செய்ததால் அவையே நீ எல்லாத்தையும் செய்ய பார்த்துக்கொள்ள வேணும்.
ம் ம் ம்.
எங்களால் இயன்றதில் நாங்கள் செய்து கொண்டு இருப்போம்.
நீங்கள் இப்போ முடிச்சிட்டு இப்போ எல்லாம் கம்ப்ளீட் பண்ணோம், நேராக போய் எல்லாம் பார்த்து வந்தீங்களா?
தொடர்ந்து நாங்கள்
எல்லாம்
நாங்கள் ஓப்பன் பண்ணுற
நாங்கள் ஓப்பன் பண்ணோம்.
நீ
ஓ,
ஓப்பனிங் போயிட்டு
போயிட்டு
ஓப்பனிங்.
வந்தோம்.
வந்தீங்களா?
எல்லாமே ஒன்று ஒன்றா பார்த்து பார்த்து எங்களோட கதைச்சு தான் செய்தவே ஒவ்வொன்று ஒன்றா பார்த்து பார்த்து நாங்கள்
அது இந்த கதிரை ஃபேன் எல்லாமே
எல்லாம்.
எல்லாமே நாங்கள் வீடு மாதிரி ஒன்று ஒன்றா பார்த்து ஆசை ஆசையாக செய்து என்னெல்லாம் இருக்கணும் வெளிநாட்டு ஹாஸ்பிட்டல் எல்லாம் என்ன இருக்கோ
நாங்கள் செலக்ட் வீடு மாதிரி ஆசை ஆசையாக பார்த்து பார்த்து செய்தேன்.
ஓ, இங்கே தெரியும் தானே.
அதே மாதிரி செய்தாங்க. வந்தவரும் சொன்னவர் மினிஸ்டரும் சொல்லிட்டு போகிறார், கொழும்புல ஓடி இப்படி ஒரு ஹாஸ்பிட்டல் என்ன இல்லை, இனி இந்த ஹாஸ்பிட்டலில் பிளானை வச்சு தான் தாங்க நீ எல்லா இடம் கட்ட போகிறோம்னு சொல்லி பிளான்
ம். நல்ல ஒரு உதாரணமாக இருக்கும்.
உதாரணம்
இங்கே பாருங்கள் மக்களே, வெளிநாடுகளில் எப்படி வந்து ஐரோப்பிய நாடுகளில் எப்படி வந்து ஒரு ஹாஸ்பிட்டலில் அமைப்பு இருக்குமோ அப்படி வடிவாக கட்டியிருக்கிறாங்க. இங்கே பாருங்கள் எப்படி இருக்குன்னு, எல்லாம் நீட்டாக இருக்குது. இதை இப்படியே பாதுகாத்து கொண்டு வந்தால் இது அந்த மாதிரி இருக்கும். பாருங்கள் ஒவ்வொரு இதெல்லாம் இந்த அவங்களோட டாக்டர்ஸ் இந்த ஹலோ ஆஃபீஸ் ரூமுகள் எப்படி இருக்குண்டு
கொண்டு போய் போட்டோ
அப்படி என்றால் அந்த
இங்கே எப்படி இருக்கு.
எடுத்து பிளான் கேட்டு போயிருக்காரு.
ப்ரூஃபை பிளான் பண்ணி வாங்கி தர சொல்லி
ம்.
எனக்கு
சொல்லி போட்டு போயிருக்கிறாருன்ட்டு எங்களுக்கு சொல்லி
அதான் நான் இலங்கையை பொறுத்த வரைக்கும் ஒட்டுமொத்த இலங்கையிலையுமே சொல்கிறேன். இப்போ சில இதுகளுக்கு கொழும்புக்கு தானே நாங்களும் போக வேண்டி கிடக்கு, இங்கே வடகிழக்கில் இருக்கிற மக்களும். அப்போ ஒட்டுமொத்த இலங்கைக்கும், அது சிங்கள பிரதேசமாக இருக்கலாம், தமிழ் பிரதேசமாக இருக்கலாம், ஒழுங்கான ஒரு மருத்துவ வசதின்றது தேவை ஹாஸ்பிட்டலில்.
கட்டாயம்.
என்ன அது?
அவை அப்புறம் கோயிலும் தாரன்னு சொல்லித்தான் அந்த இதுதான்
ம் ம்.
ஓமாம் ஆமாம், எங்களுக்கு எல்லாரும் உதவி செய்ய நயினா நாகசனியம்மன் கோயில் வந்து
கோயில்
ஆ, கோயிலும்.
உள்ள போகிற தளவாடங்களுக்கு உதவி செய்து தந்தவர்.
தளவாடங்கள் வந்தது அவை.
ஆ
27 லட்சம் ரூபாய்க்கு உள்ள தளவாடங்கள் வாங்கி தந்தவர்.
ஆ, அப்போ நல்ல விஷயம்.
நல்ல தேவையான வசதிகள் எல்லாம் இப்போ ஃபுல்லாக்கியாச்சு.
ம்
இனி டாக்டர் மாறி மாறி போய்க்கொண்டு ரெண்டு பேர் வேலை செய்யணும், மாறி மாறி போய்கொண்டிருக்கணும்.
ம்
24 மணி நேர சேவை நடக்குது.
ம்.
இனி மேலும் மேலும் நல்லா வருமென்று எங்களுக்கு முழு நம்பிக்கை ஒன்று இருக்குது.
அந்த வாட்டர் அது இன்னும் கொஞ்சம் நர்ஸுகள் வந்தால் கொஞ்சம் கூட மருந்துகள் காட்டலாம்.
நல்ல விஷயம். ம். உண்மைதானா? இல்லை, நல்லது நினச்சா நல்லது நடக்கும். நல்ல விஷயம் சக்ஸஸ் இல்லை, அது பெரிய உங்களுக்கு வாழ்த்துக்கள், நன்றி எல்லார் இதன் மூலம்.
அதுதான் 8 வருஷமா
மற்ற உங்களோட டீட்டெயில்ஸ் எல்லாம் இதில் நான் போடுறேன், அப்போ பார்த்துக்கொள்கிறேன். நீங்கள் தொடர்ந்து இப்படியான இதெல்லாம் செய்யுங்க.
கட்டாயம் கட்டாயம் கட்டாயம்.
யங்காக இருக்கிறீங்க, இன்னும் நிறைய விஷயங்களை நீங்கள் இதே ஒரு பெரிய ஒரு விஷயத்தை செய்து முடிச்சிட்டீங்க.
எனக்கு அனுபவங்கள்
நான்
அப்போ சரி,
நிறைய அனுபவங்களை இதுலேருந்து எடுத்தாச்சு.
அதான்.
அதான் எங்களை RDHS Jaffna doctors எல்லாரும் கூப்பிட்டு, அந்த நிர்வாகம் கூப்பிட்டு சொன்னவே முதல் முதல் எங்களோட சேர்ந்து வெளிநாட்டோடு சேர்ந்து செய்த விஷயம் இதுதான். இல்லை கண்ண விஷயங்களை தாங்களும் இப்போது படிச்சுட்டோம். இனி செய்கிற விஷயம் எங்களுக்கு ஈஸியாக இருக்கும்னு சொல்லிச்சினோம்.
ம்
அவ்வளோ விஷயங்கள் இல்லை எல்லா டிபார்ட்மெண்ட்டையும் நாங்கள் ஸ்ரீலங்கா ஜேர்மன் ரெட் கிராஸ் சேர்த்தோம், ஸ்ரீலங்கா ரெட் கிராஸையும் சேர்த்து, பில்டிங் டிபார்ட்மெண்ட் சேர்த்து, கவர்மெண்ட்
எல்லாம் கவர்மெண்ட் இங்கத்தே இருக்கும்.
ம்.
ஹெல்த் சர்வீஸை சேர்த்து, மற்றது நேவி டிபார்ட்மெண்ட் சேர்த்து 5 டிபார்ட்மெண்ட்டை ஒன்றா சேர்த்து ஒரு ப்ராஜெக்டை செய்கிறோம்னு சொன்னால் லேசான வேலையில் தானே.
உங்க செய்வினமோ? ம் ம் ம். ஓ ஓ.
அவ்வளோத்தையும் சேர்த்து செய்த ஒரு நல்ல விஷயமா போச்சு. எல்லாருக்குமே ஒரு ஒரு
ம். இப்போ இலங்கையை பொறுத்த வரைக்கும் இப்போ யுத்தம் முடிஞ்சாலும் முடிஞ்சேன்னா ஓ யா அந்த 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 இடத்துல நின்றாலும் இப்போ நாங்கள் ஒரு விஷயத்தை செய்கிறோன்னா இலங்கை அரசாங்கத்தினூடாகவும் அங்கே உள்ள ஆர்மியோ நேவியோ போலீஸ் அவங்களோட உதவிகளோட தான் இதை கட்டாயம் செய்ய வேண்டியிருக்குது. இப்போ நிறைய பேருக்கும் முன்னாள் போராளிகளுக்கும் வீட்டு திட்டம்ன்றது வந்து அரசாங்கத்தால் தான் கொடுக்கப்பட்டிருக்கு. இப்போ ஓரளவு ஒரு ரூமோட 2 ரூமோட கட்டப்பட்டிருக்கு. நான் பார்த்த அளவில் ஓரளவு வீட்டு திட்டம் வந்து அரசாங்கத்தால் கொடுக்கப்பட்டிருக்கு. குறைஞ்சபட்சம் அதுகளை செய்கிறாங்க. மிச்சத்தை நாங்களும் கொஞ்சம் புலம்பெயர் மக்கள் நிறைய செய்கிறாங்க.
ஓ, அது
புலம்பெயர்
நாங்கள் வந்து ஆறு குத்தியும் அரிசியாகணும்னு சொல்லி எங்களுடைய நிலைமை வந்து நிதி பிரச்சனையாக இருக்குங்க.
உண்மைதான்.
நாங்கள் பழைய பிரச்சனைகள் இதில் பார்க்கல.
இல்லை இல்லை
அதனால நாங்கள் நேவியோ அல்ல அரசாங்கத்தையோ எல்லாரையும்
அதுக்கு அந்த
ஓ இல்லை, அது வேறு பிரச்சனை தானே.
முன்னிறுத்தி தான் அது வேறு.
ஓ இப்போ
அதுக்கு
அதால் நாங்கள் அவையில் உதவிகளை கொண்டு செய்து எங்களோட உதவியை பிறப்பாக்கணும்.
இது வந்து ஓ ம் நிச்சயமா
எப்படி நாங்கள் உதவிகளை பெறலாமோ அதுக்காக வேண்டி தான் அதுகளை முன்னின்று செய்து அவையும் அதுக்கேற்ற மாதிரி எங்களுக்கு நல்ல மனமாக செய்து தந்திருக்கேன்.
எங்களுக்கு அந்த அங்கத்து மக்கள் நல்லா இருக்கும். அந்த
மக்களுக்கு ஒன்றும் இல்லை. நீங்கள் அதை மீறி இங்கிருந்து ஒன்றும் செய்யலை.
செய்யல.
செய்யலாம்.
இப்போ அவங்களோட கண்ட்ரோலுக்குள்ளே இருக்க அவங்களும் சப்போர்ட் பண்ணுறாங்களேன்றைக்குள்ள அவங்களோட சேர்ந்து தான் செய்யணும்.
கவர்மெண்ட் சப்போர்ட் இல்லாட்டி
அன்றைக்கு உங்களுக்கு அரைவாசி நிதி கிட்டத்தட்ட 9 கோடி ரூபாய் கிட்ட அந்த கட்டுறதுக்கு ஒரு மதிப்பே இருக்கும்.
அதில் ஒரு பிரச்சனையும் இல்லை.
எங்களை வந்து கிட்டத்தட்ட 5
ம்
மில்லியன்
கோடி ரூபா வந்து எங்களோட மெட்டீரியல், எங்களோட சாமான்கள் 5 கோடி ரூபாயாக இருந்திருக்கும் என்றது. மிச்சம் கட்டின அவ்வளோ சாமானுமே மிச்சம் 4 கோடி ரூபாய்க்கு உரிய பெறுமதி அந்த அரசாங்கம் எங்களுக்கு செய்து தந்திருக்கிற ஃப்ரீயாக கட்டி தந்தேன்னு சொன்னால் அது பெரிய ஒரு தொகை,
மில்லியன்
பெரிய விஷயம்,
பெரிய விஷயம். அதனால் உண்மையிலே எல்லாரும் சேர்ந்ததால அதை செய்யக்கூடியா இருந்துச்சு. இப்படி எல்லாருமே சேர்ந்து செய்தால் நல்ல விஷயங்களை செய்யலாம்ன்றதுக்கு ஒரு உதாரணம்.
உதாரணம். நான் நல்ல விஷயம். நன்றி. உங்களை சந்திச்சது எனக்கு இன்றைக்கு உண்மையாக சந்தோஷம்.
கனவே
நீங்கள் அடுத்த கட்டத்தையும் செய்யுங்க.
உண்மையிலே
இந்த அடுத்த முறை உங்களோட இதை விட்டு ஒரு
இல்லை, உண்மையிலேயே நன்றி உங்களுக்கும்.
நன்றி நன்றி எல்லாரும்.
எதிர்பாராத விதமாக உங்களை நாங்கள் இந்த முறை சந்திச்சிட்டோம்.
யா
டோர்ட்முண்டில் இதுக்கு வந்ததால உங்களை எதிர்பாராம சந்திச்சிட்டோம்.
இன்றைக்கு ஒன்று நல்ல விஷயங்கள் நடக்குது இந்த டோர்ட்முண்டில்.
எல்லாரும் எங்களுக்கு thanks பண்ணினவ அவைக்கும் thank you. எல்லாரும் எங்களுக்கு ஷேர் பண்ணவ thanks பண்ணவ உங்களுக்கும் thanks சொல்லணும்.
எல்லாருக்கும் thank you. உங்களோட இந்த சேனல் மூலம் எல்லாருக்கும் நன்றி போய் அடையும் என்று நம்புகிறோம்.
நிச்சயமா நிச்சயமா.
உங்களுக்கும் நன்றி.
ம் நன்றி. அப்போ நாங்கள் சந்திப்போம் அடுத்த முறை ஒரு நல்ல விஷயத்தோட.
கட்டாயம் கட்டாயம்.
ஓகே.
நன்றி.